இடுவாய் ஊராட்சியில் திருப்பூர் மாநகராட்சி குப்பைகளை கொட்டுவதற்கு ஏற்பாடு செய்வதை கண்டித்து இடுவாய் பொதுமக்கள் மற்றும் அனைத்துக் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இடுவாய் ஊர்க்கவுண்டர் பாலசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சி பி சுப்பிரமணியம், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் ஈஸ்வரன், இடுவாய் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கணேசன், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்வகுமார், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருப்பூர் மாவட்ட மீனவரணி செயலாளர் பழனியப்பன், திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஆதவன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த பொன்னுச்சாமி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சிவமணி மற்றும் அனைத்துக் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் சேகரமாகும் குப்பைகளை திடக்கழிவு மேலாண்மை செய்து அழிக்காமல் இடுவாய் கிராமத்தில் விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த தொழில்களை மேற்கொண்டு வரும் பகுதியில் விவசாய நிலத்தில் எவ்வித பாதுகாப்பற்ற பாதுகாப்பு முறைகளை மேற்கொள்ளாமல் கொண்டு வந்து கொட்ட முயற்சிக்கிறார்கள். தினந்தோறும் இருநூறு டன் குப்பைகள் சேகரமாவதை இடுவாய் ஊராட்சியில் உள்ள நிலத்தில் கொட்டுவதால் இங்கு சுமார் பதினையாயிரம் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுடைய சுகாதாரம் பாதிக்கப்படும். மேலும் அவர்கள் கொட்ட உத்தேசித்துள்ள இடம் பிஏபி வாய்க்கால் இரண்டு வாய்க்கால் செல்கின்றது. அதுபோக திருப்பூர் மாநகராட்சியினுடைய மூங்கில் பூங்கா நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மூங்கில் பூங்காவினுடைய அருகில் அந்த குப்பைகளை கொட்ட முயற்சி செய்து வருகிறார்கள். மேலும் இந்த திருப்பூருக்கு தேவையான மின்சாரத்தை வழங்க இந்த ஊரினுடைய முன்னோர்கள் தானமாக வழங்கிய நிலத்திலிருந்து நாற்பது மெகாவாட் சூரிய மின்சக்தி உற்பத்தி நிலையம் இங்கு அமைத்துள்ளார்கள். அதுபோக திருப்பூர் தெற்கு உழவர் சந்தைக்கான காய்கறிகள், பாட்பொருட்கள் அனைத்தும் இந்த பகுதியில் உற்பத்தியாய்த்தான் நகர மக்களுக்கு சென்றடைகின்றது. அதற்கு மாற்றாக, அதற்கு பரிசாக இங்கு கொண்டு வந்து குப்பைகளை கொட்ட முயற்சிக்கிறார்கள். அதை இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைத்து கட்சிகளையும் வேறுபாடுகளை களைந்து அனைத்து மக்களும் ஒன்று கூடி இங்கு குப்பை வருவதை எதிர்த்து இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மாநகராட்சி இந்த இடுவாய் ஊராட்சியிலே குப்பைகளை கொட்ட முயற்சிக்குமானால் விவசாயிகளும் பொதுமக்களும் நண்பர்களும் நெசவாளர்களும் தொழிலாளர் தோழர்களும் அத்துணை பேரும் சேர்ந்து மாநகராட்சிக்கு எதிராக எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்த நாங்கள் தயாராக இருப்போம். மாநகராட்சி கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த குப்பை பிரச்சனை இந்த பகுதியிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற கூட அரசாங்கம் மௌனமாக இருப்பதை மிகவும் கண்டிக்கிறோம். உடனே சம்பந்தப்பட்ட அமைச்சரும் முதலமைச்சரும் இதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்காவிட்டால் போராட்டம் மிகப்பெரியதாக வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.